வணக்கம். இன்னைக்கு ஒரு மூணு கேள்வி வந்திருக்குங்க, அதை பற்றி பார்க்கலாங்க. உமான்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணக்கம் ஐயா. வணக்கம். தெற்கு பார்த்த பழைய வீட்டை இடித்து புதியதாக வீடு கட்ட முடிவு செய்து உள்ளோம். ஓகே. தெற்கு பார்த்த வாசல் அமைப்புள்ள வீட்டிற்கு தென்கிழக்கு திசையில் சமையலறை அமைக்க வேண்டுமா அல்லது வடமேற்கில் தற்போது உள்ளபடியே படியை வைக்கலாமா? நாற்பத்தைந்து அடி அகலம் உள்ள மலை அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன, தெற்கு பார்த்த வீட்டுக்கு வந்து சமையலறை தென்கிழக்கு பகுதியில் வைக்கலாமா இல்லை வடமேற்கில் நாங்கள் முன்னாடி வச்சுருந்தோம் அதே மாதிரி வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்க வீட்டு எப்படி இருக்குது, இவங்க வீட்டோட அமைப்பு என்ன நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க சொல்கிறத வச்சு சொல்லுகிற போது எப்பவுமே தெற்கு தலைவாசல் இருக்கிற வீட்டிற்கு my suggestion என்னென்னா, வடமேற்கு பகுதியில் வாயு மூலையில் கிழக்கு பார்த்து அமைப்பது போல் அமைப்பு அமைத்து சமைக்க சமையலறை வைத்தது சிறப்பு. என்ன காரணம் அப்படின்னாக்கா, தென்கிழக்குலேயே வைக்கலாம். தென்கிழக்கு அக்னி மூலை தான் மிக சிறப்பான இடம். ஆனால் தெற்கு பார்த்த வீட்டுக்கு மட்டும் கொஞ்சம் மாற்றி வைக்கணும். காரணம் என்னென்னா, தென்கிழக்கு மூலை அக்னி மூலையிலே வைத்தீங்கன்னா வீட்டுக்கு நுழைஞ்ச உடனே என்ட்ரன்ஸ்லேயே சமையலறை வந்துடும். அது வந்து ஒரு மாதிரி ஒரு வீட்டோட அமைப்பு கொடுக்காது இப்போ நீங்கள் இருக்கிற மாடர்ன் இதுலன்றதுனால. இதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் சொல்லப்படுகிற வடமேற்கு பகுதியில் வ வடக்கும் மேற்கும் சேர்கின்ற வடமேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி கேஸ் வச்சு ஸ்டவ் அடுப்பு வைத்து சமைப்பது போல் அமைத்துக் கொள்வது நல்லது. அதுதான் பெஸ்ட்டுன்னு எனக்கு புலப்படுது. அப்புறம் பின்புறம் வடமேற்கில் கார் பார்க்கிங் அமைக்கலாமா? தென்மேற்கு தெற்கு மேற்கு ரெண்டு திசையிலும் ரோடு உள்ளது, தாராளமாக அமைச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு இவங்களுக்கு இவங்க சொல்கிறதுபடி பார்க்கும்போது இவங்களோட தென்மேற்கு கார்னர் பிளாட்டுன்னு நினைக்குது. மேற்குலேயும் ரோடு இருக்குது, தெற்குலேயும் ரோடு இருக்குது. இவங்க தெற்கில் தலைவாசல் வைக்கும்போது வடமேற்கில் பின்னாடி ஒரு சின்ன கேட்டு வச்சு கார் பார்க்கிங் அமைச்சிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக அமைச்சிக்கலாம். தங்கள் ஆலோசனை தேவை. நன்றி உமாதேவி. உமாதேவி அம்மா, நீங்கள் சொன்ன ரெண்டு ஆப்ஷனில் ஒன்று வந்து கிச்சன் வந்து வடமேற்கு பகுதியில் வைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து பார்க்கிங் அமை பின்புறம் தெற்கு தெ இது கார் பார்க்கிங் வடமேற்கு பகுதியில் மேற்கில் கேட்டு வச்சு வடமேற்கு பகுதியில் பார்க்கிங் வச்சுக்கோங்க, ஒன்றும் தவறு இல்லைங்க. அடுத்ததாக கைஃப் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வணக்கம் சார். வணக்கம். தென்கிழக்கில் டாய்லெட் செப்டிக் டேங்க் இருக்குது, மேற்கு வாசல் சார். ஓகே. செப்டிக் டேங்க் வாசல் போடலாமா, ஆல்டர் பண்ணலாமா? செப்டிக் டேங்க் வாசலுக்கு மேலே போடலாமா இல்லை ஆல்டர் பண்ணலாமா?
தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் இருந்தால் மிக மிக தவறு ஐயா. இது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். செப்டிக் டேங்க் எப்பயுமே வடமேற்கு பகுதியில் இருப்பது தான் மிக மிக சிறப்பு ப்ளஸ். ஆனால் வேறு வழியே இல்லை, கிழக்கு பகுதியில் போடணும் அப்படின்னா தென்கிழக்கிலும் போடாமல் வடகிழக்கிலும் போடாமல் நடு சென்டர் என்று சொல்லப்படுகின்ற மிடில் ஆஃப் ஈஸ்ட் அதில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் இவர் என்ன கேட்குறாரு, அதுக்கு வாசல் போடலாமான்னு கேட்குறாரு. எனக்கு புரியலை. நீங்கள் ஒன்றா வடமேற்குக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் மே உன தென்கிழக்கில் மேற்கு வாசலாக இருந்தால் நீங்கள் நீங்கள் சப்போஸ் செப்டிக் டேங்க் போட்டு இடம் இல்லாதனால அது மிதிச்சுட்டு தான் வாசல் வரணும்னா வேறு வழி இல்லைன்னா போட்டுக்கோங்க. ஆனால் ஒரு விதி, காம்பவுண்டு சுவரையும் தொடாமல் வீட்டு வா வீட்டையும் தொடாமல் நடுவில் இருக்கிற மாதிரி போட்டுக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அடுத்ததாக பிரபாகரன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, வணக்கம் ஐயா. வணக்கம். எனது வீடு கிழக்கு பார்த்த வீடு, தென்மேற்கு பகுதியின் வழியாக பள்ளம் எடுத்து ஓகே வடமேற்கு வழியாக வந்து வடமேற்கு வழியாக வந்து செப்டிக் டேங்க் விழுந்துவிடும் மற்றும் கழிவுகள் இணைத்துள்ளோம், இது சரியா? அதாவது தென்மேற்கு பகுதியில் பள்ளம் அமைச்சு நீங்கள் வந்து ஒரு கவர்டு, அதாவது எப்படின்னா பைப் லைன்ஸ் வந்து டாய்லெட்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பைப் லைன்ஸ் வந்து வடமேற்கு பகுதியில் டாய்லெட் இருக்கும்போது சில பேர் தென்மேற்கு வழியாக கொண்டு வந்து பைப் லைன் வந்து அதில் ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி ஜாயின் பண்ணுகிற பொழுது இந்த பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளோஸ்டு கவர்டு பைப் லைனாக இருந்து எங்கேயுமே பள்ளம் இல்லாமல் உள்ளே போயிட்டு மேலே க்ளோஸ் பண்ணுவாங்க, மண் போட்டு, வெறும் லைன் மட்டும்தான் போகும். அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு பள்ளம் தோண்டி காவா மாதிரி கட்டி அந்த தண்ணி போகிற மாதிரி வச்சுருந்தீங்கன்னா மிக மிக தவறு. தென்மேற்கில் பள்ளம் இருப்பது மிக மிக தவறு ஐயா. தென்மேற்கு பகுதியில் வாழை மரம் வைத்துள்ளோம், ஒன்றும் தப்பு இல்லை, அதற்கு அந்த தண்ணீரை பயன்படுத்தி கொள்கிறோம். அதாவது நீங்கள் வாழை மரத்துக்கு நீங்கள் இந்த கழிவு நீரை உபயோகப்படுத்திக்கிறீங்க, முதல்ல அதுவே தவறு. ரெண்டாவது என்னென்னா, இதில் வந்து நீங்கள் தென்மேற்கு பகுதியில் பள்ளம் வச்சு டாய்லெட் லைன் எடுத்துகிட்டு போய் கொண்டு போகிறது தவறு ஐயா. இதை நீங்கள் பிரபாகரன் சார் இதை மாற்றிக்கோங்க. நீங்கள் ப பைப் லைன் கொண்டு போனீங்கன்னா க்ளோஸ்டு பைப் லைனாக இருக்கணும், வெறும் பைப் லைன் மட்டும்தான் போகணும். அதை வந்து அது அங்கங்கே நீங்கள் ஒரு தொட்டி மாதிரி கட்டி பைப் லைன் அந்த தொட்டியில் விழுந்து அதுலேருந்து இன்னொரு தொட்டிக்கு போகிற மாதிரி, அது திருப்பி அகைன் பைப் லைனில் போகிற மாதிரி எல்லாம் அங்கங்கே ஒரு கார்னர்லாம் வச்சு இது பண்ணாதீங்க, அது தவறு. அது மாதிரி இருந்தால் மாற்றிக்குங்க ஐயா. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மூலம் எங்களை அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.